Almighty ever-living God, the Word became flesh and dwelt among us. Thank you, Lord, for the gift of the wonderful Counselor, mighty God, eternal Father, and a Prince of Peace for those who walk in darkness. May the newborn baby Jesus bring us joy, peace, and blessings. We make this prayer through Christ our Lord. Amen.
இன்றைய மன்னா.
Almighty ever-living God, the Word became flesh and dwelt among us. Thank you, Lord, for the gift of the wonderful Counselor, mighty God, eternal Father, and a Prince of Peace for those who walk in darkness. May the newborn baby Jesus bring us joy, peace, and blessings. We make this prayer through Christ our Lord. Amen.
இன்றைய மன்னா.
அன்பே உருவான இறைவா, வாக்கு மனு உருவானார், நம்மிடையே குடிகொண்டார். இருளில் இருக்கிற மக்களுக்கு பேரொளியாய், வியத்தகு ஆலோசகராய், வலிமைமிகு இறைவனாய், என்றுமுள்ள தந்தையாய், அமைதியின் அரசராய் பிறந்த பாலகன் இயேசுவுக்காய் நன்றி அப்பா. எமக்கும் உலக மாந்தர் அனைவருக்கும் மகிழ்ச்சியும் அன்பும் சமாதானமும் நிரம்ப கிடைப்பதாக. ஆமேன்.
இன்றைய மன்னா.
அன்பே உருவான இறைவா, வாக்கு மனு உருவானார், நம்மிடையே குடிகொண்டார். இருளில் இருக்கிற மக்களுக்கு பேரொளியாய், வியத்தகு ஆலோசகராய், வலிமைமிகு இறைவனாய், என்றுமுள்ள தந்தையாய், அமைதியின் அரசராய் பிறந்த பாலகன் இயேசுவுக்காய் நன்றி அப்பா. எமக்கும் உலக மாந்தர் அனைவருக்கும் மகிழ்ச்சியும் அன்பும் சமாதானமும் நிரம்ப கிடைப்பதாக. ஆமேன்.
இன்றைய மன்னா.